வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்தும். பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம். புனித லாரன்ஸ் ஓ தூளி ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. படைப்புகள் ஒவ்வொன்றும் பரமனின் புகழையே பறைசாற்றுகின்றன. ஆனால் அவரால் படைக்கப்பட்ட நாம் மட்டுமே அவரை மறக்கின்றோம். பல தருணங்களில் நம் செயல்களால் அவரை மறுதலிக்கின்றோம். இன்றும் நம்மில் எத்தனையோ பேர் பணமும் பதவியும் புகழும் அதிகாரமுமே தெய்வங்கள் என மடமையில் ஊறிப்போய் வாழ்கின்றோம். இவ்வாழ்வும் இவ்வுலக ஆடம்பரங்களும் நிலையற்றது. இறைவன் ஒருவரே எக்காலத்திலும் நிலையானவர். ஆகையால் வீண் ஆடம்பரங்களையும் கேளிக்கைகளையும் துறப்போம். தூயோரின் வார்த்தையின்படி வாழ்ந்த லோத்துவைப் போல் வாழ்ந்து நிலை வாழ்வில் பங்கு பெறுவோம். நீடித்த மகிழ்ச்சியில் பரமனை என்றும் புகழ்வோம்.